தொழிலோ தொழிலே, இரவும் பகலுமான தொழிலோ தொழிலே,
தொழிலோ தொழில், இரவு பகலுமாக தொழிலோ தொழில். தேவதாசி பெண்களுக்கு படுக்க போட்டு பணத்தை எண்ணும் தொழிலோ தொழில்.
இரவும் பகலுமான தொழிலோ தொழிலே.
மாமா வேலை செய்து வர்றோம் ராமானுஜம் பேரு.
மாமா வேலை செய்து வர ராமானுஜன் என் பேரு,
மாமா வேலை செய்து வர்றோம் ராமானுஜம் பேரு.
அம்மா வேலை செய்து வர ராமானுஜம் என் பேரு.
இந்த செய்யாறு நகரத்திலே தெரியாதவங்க என யாரு?
தெரியாதவர் கிடையாது.
இந்த செய்யாறு நகரத்திலே தெரியாதவங்க என யார்? தேவதாசி பெண்களுக்கு படுக்க போட்டு பணத்தை எண்ணும் தொழிலோ.
தொழிலே, இரவும் பகலுமான தொழிலோ தொழிலே.
Hi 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 ladies and gentleman.
நீ ஒரு மென்டல் மேன்.
அச்சனா வாத்தா மூஞ்சி கீஞ்சு விடுவான்.
என்னடா டேய் ஜென்டில் மேன் என்று அதுக்கு எதிர்பார்த்த மென்டல் மேன்ரா?
யார மென்டல் மேன்? நான் எவ்வளவு கௌரவமா ஜென்டில் மேன்ன்ற மென்டல் மேன்ன்றான். யார் அவன்? யாரோ வந்து நின்னு கிடக்குறாங்க, நம்ம பாட்டு பேச்சு கிடக்குறான், லூஸ் மாதிரி உளறி கிடக்குறான்னு பாக்குறீங்களா? என்ன யாரு தெரியலையா? நான் தாங்க புரோக்கர் ராமானுஜம். புரோக்கர் அவ்வளவு சீக்கிரம் யாருக்கு தெரியாது. This is my டாபுர் மாமா. கூட்டி கொடுக்குற வேலை செய்யுது.
டேய் ஏண்டா நான் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு நான் தான் மாவட்ட கலெக்டர் மாதிரி பெருமையா பேசிக்கிறேன்.
என்னப்பா திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டரா? நான் திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் பேர் என்னன்னா தெரியாதா? நான் யாரு? எப்படி பேர் எடுத்த மாதிரி கொஞ்ச நேரத்துல.
டேய் ஒரே செகண்ட்ல பேர் எடுத்துட்டியாடா?
டேய், திருவண்ணாமலை மாவட்ட கலெக்டர் பேர் கூட எல்லாம் மறந்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த டாபர் மாமா தெரியாத ஆளே கிடையாது.
ஏண்டா டேய் நீ செய்யற தொழில் அப்படிடா?
அந்த அளவுக்கு பேர் எடுத்துக்கிறா. டேய், செய்யும் தொழிலே தெய்வம் தொழிலுவாங்க. எந்த தொழிலையும் கேவலமா நினைக்க சரிதானா?
சரி சரி,
ஆ, செய்யும் தொழிலே தெய்வமா நினைச்சா வாழ்க்கையில எங்கேயோ போலாம். அடிமட்டமா நினைச்சா கடி கட்சி வரல அடிமட்டமா தான் இருக்கணும்.
இங்கதான் இருக்கணும்.
சரிதானா?
சரிப்பா.
யார் அவன்? நம்ம கிட்ட வராத கராஜே கிடையாது. அதுக்கு முன்ன நிறைய கராஜ் வரும். இப்ப கராஜே வரத்தில்ல. ஏன்னா அதுக்கு முன்ன ஆம்பளைங்க வேலைக்கு போவாங்க, பொம்னாட்டி வீட்டுல சாப்பாடு செய்வாங்க. வேலை முடிச்சு சம்பளம் வாங்கின்னு வர வழியிலேயே அப்படியே அப்படியே மடிச்சுடுவோம் கராஜிய. இப்போ கிடையாது, மொத்த கம்பெனி வேலை ஆகி போச்சு. பொம்னாட்டிக்கெல்லாம் கம்பெனி வேலைக்கு போடுறாங்க, ஆம்பளைங்கெல்லாம் வீட்டுல உட்காந்து சோறு ஆக்குறாங்க. எங்க இருந்து துட்டு வரது தொழிலே? ஆ இது நீ ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன், உன் எழுதிட்ட பேரு ஆறரை டு ஏழு உன் டைம். ஸ்டாண்டான போறதுக்குள்ள இங்க முடிச்சிடலாம். வெளிநாட்டுக்கு போனா தாசி பெண்களா ஏழ்மையான நிலைமையில இருந்தாங்க. அவங்களாம் ஓஹோன்னு ஆக்கி விட்டேன். எங்க அக்கா பொண்ணு ஒருத்தி தான் மிஸ் மிஸ் மீனா திடீர்னு கிளம்புவாங்க மாமா அப்படின்னு போன் பண்ணிருந்தான். என்ன விஷயம் ஏது விஷயம் தெரியல, வெறும் மிஸ்டு காலாவே கொடுத்துக்கிறான். எங்க இருக்கிறான்னு பாப்பான். மீனா
மாமா மாமா வாங்க மாமா வாங்க
வாராஜா
வாங்க மாமா வாங்க,
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க நீங்க, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க, எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க வாங்க.
நேற்று பார்த்த மாமா,
நேத்து வந்த மாமா
நேற்று பார்த்த மாமா எனக்கு கேட்க வைக்கலாமா? வாங்க மாமா வாங்க.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
ரொம்ப தொலைவுல இருந்து வந்துக்கிற கை காலை பிடிச்சி விடுறேன்னு என்ன சைக்கிளுக்கு காத்து அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிற.
ஏமாமா இப்ப கை கால் தான் மாமா பிடிச்சு விட்டேன்.
ஆ என்ன?
அப்படி போ, அது போகட்டும். ஏமாமா ரொம்ப கலப்பா வந்திருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, பூஸ்ட் சாப்பிடுறீங்களா, கொக்கோ கோலா சாப்பிடுறீங்களா, பெப்சி சாப்பிடுறீங்களா, என்ன மாமா வேணும் உங்களுக்கு?
ஐயா ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுமா. ரெண்டு பணம் வாங்கிந்தா சுட்டி எடுத்தான் சப்பி எடுத்துடுறேன்.
இந்த நைட்ல நான் எங்க பணம் பழத்துக்கு போவேன்?
ராத்திரில தாண்டி பணம் பையன் போத்து போத்துடுவியும்.
சரி மாமா அது போகட்டும்.
ஆ என்ன?
ரெண்டு குச்சி ஐஸ் வாங்கி தர சாப்பிடுங்க.
ஆமா குச்சி வாங்கி கொடு, உக்காந்து சப்பி கிடப்பேன்.
ஐயோ மாமா அது உங்களுக்கு வேணானா தொண்டி வடை சுட்டு எடுத்துன்னு வரட்டா?
வேணாம் வேணாம். வடை சுட்டி எடுத்தா இருந்தாலும் எத்தான், ஆனா எண்ணெயிலேயே சுட்டி எடுத்தான்.
எண்ணெயில சுடாத தண்ணியில சுடுவாங்க.
நான் சுட்ட வடைனா தான் விரும்பி சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆ ஓ அப்படி போ, அப்படி இல்லை திரும்ப, அப்படி திரும்ப, அப்படியே யூட்டன் பண்ணு.
ஏ மாமா அது போகட்டும்.
ஐயா ஐயா எங்க அக்கா பொண்ணு மீனா வாணி.
என்ன மாமா? ஏன் மாமா என்ன கேக்குற?
ஐயோ ஐயோ, அதுக்கு முன்ன பாக்குறதுக்கு சிம்ரன் மாரி இருப்ப, இப்ப என்னடி சகிலா மாரி மாத்திக்கிற.
ஐயோ என்ன மாமா பண்றது?
ஐயா சனியா அந்த மந்தல அது கிரியடி பாய் முண்டை கிராக்கெல்லாம் வருதாப்பா?
ஏ மாமா எங்க கிராக்கி வருது?
ஆ இங்கே பெருசு மாத்த அடிச்சு முடியாதுன்னா கிராக்கி எங்கிருந்து வரும்?
ஒரு கிராக்கி கூட வரல மாமா. என்ன சேர்த்து அப்பப்ப கிராக்கி வந்தாதான் நான் ஒல்லியா இருக்க முடியும்.
ஆ
கிராக்கியே வரதில்ல, திருண்டு திருண்டு உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த மாதிரி உடம்பு ஏறி போச்சு மாமா.
தொழில கஷ்டம் பண்ணண்டி. ஆ ஒரு நாளைக்கு பத்து கஸ்டமரை பிடிக்கணும்.
எங்க பிடிக்க வரமாட்டேங்கிறாங்களே, நானும் என்னென்னவோ பண்ணி பாக்குறேன்.
என்ன என்னடி மாமூல் கிராக்கி கூட வரதில்ல?
ஐயோ வரத்தில்ல மாமா.
நம்ம முட்டை வைக்கிற கோபாலு
ஐயோ அது ஏன் கேட்கிறேன், அவன் கொடுக்கறது எல்லாமே ஓலை முட்டையா கொடுத்துட்டு போறான் மாமா.
அப்படியா?
ஆமா மாமா.
பாய் விற்கிற காசு பாய்.
ஐயோ பாய் விற்கிற காசியும் பாய் பாய் தான் போறாரு கண்டி ஒரு நாள் கூட பட்டு எடுத்து போல மாமா.
ம் அவரு வரல.
அவரும் வரத்தில்ல.
நம்ம ஈபிக்கார ஆறுமுகம்
ஐயோ அது ஏன் கேட்கிற, அவரும் லைனு பிரிச்சு அடிச்சு கரண்ட் கொடுப்பாருன்னு தான் பாக்குற கனெக்ஷன்.
ஆ என்ன பண்றது?
அவர் எங்க கொடுக்குறாரு?
டிரான்ஸ்ஃபார்மர் பால்ட்டு பழுக்குது, அவர் பீஸ் போடுறாரு, பீஸ் எகுறுது.
ம் எகிருது வரமாட்டேன்றாரு. அது போகட்டும்.
ஆ
ஏமாமா நீங்க காஞ்சிபுரம் போனீங்களே, அங்க காமாட்சியை பாத்தீங்களா?
ஆமா, காஞ்சிபுரம் போன காமாட்சி பார்த்தேன். ஏழ்மை என்ன நிலைமையில இருந்தா அவ வீட்டுல நான் கால் அடி எடுத்து வச்சுனோ இல்லையோ, இருபது டாரஸ் லாரி வாங்கிட்டான்.
ம் இல்லையோ? என்னது இருபது டேரஸ் லாரியா?
லாரி ஓனர் இப்போ. ஆமா
ஏமாமா ஒரு நேரத்துல அவ என்கிட்ட அழுதுட்டே ஓடி வந்தா, என்ன படுத்து ஏது படுத்துன்னு தெரியல, எப்படி நிக்கிறது என்னன்னு தெரியலன்னா நான் தான் தொழில் நான் தான் கத்து கொடுத்தேன்.
ஆ ஆமா, தொழில் நீ கத்து கொடுத்த.
இப்படி இப்படி மேக்கப் பண்ணும், இப்படி போகணும், இப்படி போய் வரணும்னு சொல்லி நான் தான் கொடுத்தேன்.
ஆமா ம் ஆமா, லாரி ஓனர் ஆயிட்டாமா?
இப்ப அவன் இருபது டாரஸுக்கு ஓனரா? அப்படியா?
ஆமா, போனே மதுரைக்கு போனா மீனாட்சி பார்த்தா அவளும் ஏழ்மையான நிலைமையில இருந்தா.
அது போகட்டும். மதுரை போயிருந்தீங்களா? அங்க மீனாட்சியை பாத்தீங்களா?
என்னை பார்த்த ஒண்ணு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டா.
ஐயோ ஏமாமா?
மாமா கிரைக்கே வரத்தில்ல, நான் செத்துரும் பொழுது மாமா அப்படின்னா. அவ வீட்டுல கால் அடி எடுத்து வச்சேன். மாடி மேல மாடி கட்டா. அஞ்சு சினிமா தியேட்டர் அவர் பேர்ல.
அஞ்சு சினிமா தேட்டரா?
ஆனா இந்த தொழிலே பண்றது இல்ல, பைனான்ஸ் விடுறாமா.
ஃபைனான்ஸ் தர விடுறாளா? என்ன நேரம் பாரு மாமா. ஒரு நேரத்துல அவ கட்டிக்க துணி இல்லாத என்கிட்ட ஓடி வந்தா.
வெளியா உள்பாவாடை கிடையாது. உன் வீட்டு வந்து ஓன் ஆயுதான். நீ கட்டி இந்த உள்பாடி அவுத்து கொடுத்துட்டு நீ பாவாடை இல்லாத நிக்கிற.
என்ன சேர்த்து இன்னைக்கு அவ பைனான்ஸ் விடுறா. ஏமாமா அங்க வச்ச இங்க வச்சுன்றியே, இங்க எப்ப மாமா வைப்ப?
கவலையே படாத, நான் வந்துட்டு இல்லை. நான் உன்னை வாய வைக்கிறேன், வாய வைக்கிறேன், வாய வைக்கிறேன்.
வாய் வைக்கிறியா?
சனினா வாய வைக்கிறேன்.
அப்படி சொல்ல வாய் வைக்கிற வாய் வைக்கிறேன்னா.
ஆ கிராக்கே வராத பேஜார் போட்டுக்கிற அவ்வளவுதானே.
ஆமா மாமா.
மாமா வந்துட்டு இல்ல என்ன, இனிமேல் உனக்கு சுக்கிர தசை தான்.
மாமா நீ எடுத்து வச்ச நேரம் நான் ஓமனம் வளரணும், வாழாக வாழணும் மாமா.
ம் காப்புல தூக்கி போய் விட்டுறேன்.
அப்படியா?
போலீஸ் போலீஸ் வராங்க, கம்முனு போட்டோம், அப்புறம் பேசலாம்.
ஏன் மாமா?
ஏய் தேவடியா கிராக்கி தெரிஞ்சுனா இச்சுமா உள்ள போட்டுருவாங்கடி. ஐயோ பாத்துக்கினே இருக்கிறாங்கடியா, தெரியாத மாதிரியே பேசு என்ன. ஆ
அப்புறம் யார் நீங்க, எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, உங்க பேர் என்ன?
நான் தெரியாத பேசுறேன்றா. நான் வாய் தந்து டாபர் மாமான்னு சொன்னேன், என்ன தூக்கி போய் வைக்கணும் உள்ள. ஆ உள்ள ஐயா. ஆ ஏமா கவலையப்படாத. ஆமா இப்ப ரேட்ல மாமூல் ரேட் தானா?
இல்ல மாமா, ரேட்லாம் மாத்திரு மாமா.
ரேட்ல மாத்திட்டியா?
ஆமா மாமா.
ஏமா என்ன ரேட்டுன்னு சொன்னதுன்னா மாமா கிராக்கி சொல்லு.
என்ன ரேட்டு தானே சொல்ற, குறிச்சு வச்சுக்க மாமா.
ஆ ஓ
மாமா பட்டு புடவைய தொட்டா ஓராயிரம் மாமா, ஓராயிரம் மாமா, பக்கத்துல வந்து படுத்தா ரெண்டாயிரம் மாமா, ரெண்டாயிரம் மாமா.
ஓராயிரம் பட்டு புடவை தொட்டாலே ஓராயிரம், பக்கத்துல வந்து பார்த்தா ரெண்டாயிரம் மேல.
ஓராயிரம் ரெண்டாயிரம் அப்படி தெரியுமா? உள்ளி உள்ளி ஜாக்கெட்டு துணி மூணாயிரம் மாமா, மூணாயிரம் மாமா, உள்ளிருக்கும் மாதுளம்பழம் நாலாயிரம் மாமா, நாலாயிரம்
போடு.
மாமா.
ஓ
உள்ளி உள்ளி ஜாக்கெட் துணி மூணாயிரம், உள்ளிருக்கும் மாதுளம்பழம் நாலாயிரம் மாமா.
மூணாயிரம், நாலாயிரம் மேல.
அது மட்டுமா? வட்ட வட்ட பாவாடை பத்தா ஐயாயிரம் மாமா, ஐயாயிரம் மாமா, வட்டத்தில் வட்டத்தை பார்த்தா ஆறாயிரம்.
ஐயாயிரம். ஏய் தம்பி வா, என்ன உனக்கு பிரச்சனை?
ஆ
மாத்திரை கித்திர போடாத வந்துட்டியா?
இல்ல உங்களுக்கு பாடத்தை ஏத்துறான், பாடத்தை ஏத்துறான், உற்சாகம் கொடுத்து பாடத்தை ஏத்துறான்.
ஏன் லூசு வேத்தாலும் போட்டு ஆடிக்கிற? ஆ பாடத்தை ஏத்துற அளவுக்கு நீ வாத்தியார் ஆயிட்ட.
ஆமா,
அட பாய், செய்யார் மாநகரத்துல இந்த வட்டாரத்திலேயே வாத்தியாருங்க நிறையடாடி.
என்ன மாதிரி வாத்தியார் யாருமே பார்த்திருக்க முடியாது.
ஆமா.
ஆமா, தத்திமதா தத்திமதோ
ஆ டேய் டேய் ஜட்டி ஜட்டி மட்டும் சொல்லு, தாளம் போடாத.
தத்திம ததகதித்தோ தத்திம ததகதித்தோ தலாகிருதோ தலா ஓ
தலைகரியா தட்ட கட்டிட்டோம் தலாங்குது. சாமி சத்தியமா எனக்கு நாடகமே மறந்துடும் பொழுதுடா.
சத்தியமதா ரத்தியமதோ தம் தம் தை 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 தா தோ.
தம் தம் தை தை தை. எங்கிருந்து நீ தொழில முன்னேறத்திய? வேற ஒன்றத்துல ஏறிங்கிறீங்க தொழில முன்னேறத்த.
யாரா உங்களுக்கு பாரதி ஏத்துக்கிறேன்.
எங்க யாருக்கு பாரத்த? யாருக்கு பாரத்த? வா யா வா வாடா.
எப்படியா
எந்த வாத்தியார் கத்து கொடுத்தாரு?
ஆ சிறுவாக்கம் மணிகண்ட வாத்தியாரு அவர் வரமாட்டாரு, இப்போ வரமாட்டாரு.
அவரை கொஞ்சம் இப்படி கூப்பிடா. ஆ அப்ப நீ வாங்கி போய் அவர்கிட்ட கொடு.
ஏண்டா டேய் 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 கோடா.
ஏய் ஏய் உரி போய் மரா.
இல்ல மாமா, அவன்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும்.
வேணா வேணா வேணா.
ஏய் வாய்க்க.
வாடா டேய்.
ஏண்டா வாத்தியாரு வாத்தியாரு வாத்தியாருன்றல, நீ வாத்தியார் தானே?
தத தத கத்தியா?
ஆமா,
வாத்தியார் தானே? ஹரிச்சந்திராவில இருந்து சந்திரமதி பாடுவாங்களே மயனுக்கு, அந்த பாட்டு ஒண்ணு பாடு பார்க்கலாம்.
நான் பாடணுமா?
ஆ பாடு.
நான் பாடுறேன், நீ அப்படியே பிடிச்சிக்கிற.
ஆ ஆ புடிச்சுக்கோ.
நான் புடிச்சுக்கிறேன், நீ பாடு.
புத்தடையடா போடு. ஏமா வாசிங்கம்மா, வாய்ஸா பாடுவேன். ராகத்தோடு போனதான் வசனம் கரெக்டா வரும்.
அவங்க தம்ம தம்முன்னு அடிச்சாங்கன்னா நீ கும்பல்ல கோயந்தா போட்டுருவ.
அப்படியா?
அவங்க இருக்கிட்டு நீயே பாடு.
புத்தடையடா போடு. பொறமாக்கு தேவையா பையா, உன்னை வாழ நடித்த நாமே.
ஏய் ஏய்,
எப்படி ராகம் சும்மா அவன் ராகத்தை இழைக்கிற மத்தியா?
இவன் என்ன பண்ணா தீரும்?
புருஷ கண்ண தம்பிதார் இருந்தாரு, அவருக்கு அடுத்து டெல்லிக்கு உன்னை தான் கூப்பிடுறாங்க, அவார்டு கொடுக்கும்.
ஏழைக்கிறடா,
ஏய், இந்த மாதிரி பாட்டு எந்த நடிகருமே பாடலடா. நான் எழுதி வச்சுக்கிறேன் நோட்டு புக்கில்.
எழுதி வச்சுக்கிறேன். ஆனா இப்போ இங்க பாட மாட்டேன்.
இந்த பாட்டு என்ன இப்ப பார்த்தேன்.
ஏமா அவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலமா.
எனக்கு தான் பிடிக்கல. ஏண்டா தப்பு தப்பா பாடிட்டு நான் தான் வாத்தியாரு, நான் தான் போடா.
யோகி தேசன பாம்பு கடிக்கல, ஓனாங்க கடிச்சுதான்.
அது புத்தாண்டு ஏன போன ஓனம் கட்டி தான்டா எவ்வளவு பையாவா?
புறம் புறம்போக்கு தேவடியா பையன் இப்படியா எழுதிக்கிறாங்க.
எந்த சந்திரமதி பாரு அந்த பாட்டு?
ஏய் எப்படியாளுக்கு கோவம் வர்ற மாதிரி வச்சுக்காதடா.
வெளியே வரகிற போறேன். ஏன் மாமா நீங்க வந்துட்டீங்க இல்லையா?
ம்
என்ன பத்தி ஏழு எனக்கு தெரியாது.
கராக்கி நம்ம வீட்டுல அலமோதுன்னா நான் சொல்ற மாதிரி கேளு.
என்ன மாமா?
நேரா பாத்ரூம் போ, பழுக்க மஞ்சள் எடுத்து பூசு, செத்தனா நேரா ரூமுக்கு வா, கண்டாங்கி சேலை எடுத்து கட்டு, தலைவாரி கொத்தா பூவை நெத்தியில ஒரு ரூபாய் அகலத்துக்கு போட்டு வை.
பாத்ரூம் போறேன், பூசுறேன், ஆ கட்டுறேன்.
வாசி இப்படி அந்த வந்து நிக்கும் போது குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும்.
ஏன் மாமா?
பாக்கத்துக்கு தான் குடும்ப பொம்பளை மாதிரி தெரியணும். கராய்க்கு உள்ள காலை வச்சுதான் வீட்டுக்குள்ள மொத்த கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கணும்.
நாம் திருறேன் நாம் திருறேன் நாம் திருறேன் நாமிக்கிறேன் மாமா.
வெயிட்டான கராஜா பிடிக்கிறோம். இந்த தரம் ரெண்டு பேரும் செட்டில் ஆகுறோம்.
செட்டில் ஆகிறோம் மாமா. சரி மாமா, நீ போய்
செத்தனா கரை கரை வந்துடுறேன். நீ படி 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 படி.